chiyaan vikram அதாவது பத்து பதினைந்து வருட போராட்டங்களுக்கு பிறகுதான் சேது அப்படிங்கிற அந்த ஒரு படத்தின் மூலம் மிகப்பெரிய வெற்றி அடைந்தார். அதுதான் அவருடைய திரையுலக வாழ்க்கையிலும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி மிகப்பெரிய திருப்புமுனை அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த படத்துக்கு அப்புறம் வேற எந்த ஹீரோவாக இருந்தாலும் கூட தொடர்ந்து கமர்ஷியல் படங்களை நடித்து பார்த்தீங்கன்னா கல்லா கட்டியிருப்பாங்க. வித்தியாசமான கேரக்டர்லாம் வேணாயா, அதுதான் வந்து தில் ஓடிச்சே, ஜெமினி ஓடிச்சே, நான் அப்படியே தூள் சாமின்னு காலம் தெளிக்கிறேன் அப்படின்னு போயிருப்பாங்க. ஆனால் vikram பார்த்தீங்கன்னா அதெல்லாம் இருக்கட்டும், எனக்கு சேது எப்படி வித்தியாசமான கதாபாத்திரத்தின் மூலம் வித்தியாசமான படமாக அமைஞ்சனால தான் எனக்கு இவ்வளோ பெரிய வெற்றி கிடைச்சது இல்லையா? ஸோ அதனால் அந்த நடிப்பு தாகம் எனக்குள்ள எப்பவுமே இருக்குன்னு காசி பண்ணார், பிதாமகன் பண்ணார், அன்னியன் பண்ணார், தெய்வ திருமகள், ஏகப்பட்ட படங்கள் சொல்லிட்டே போகலாம். இருமுகன் பண்ணார், தோ தங்கலான். ஸோ இப்படியெல்லாம் உடலை வருத்தி அப்படி அர்ப்பணிப்போட படம் நடிக்கிறாரு. ஆனால் அதற்குரிய வெற்றிகள் விக்ரமுக்கு கிடைச்சிருக்கான்னு கேட்டால் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ வரைக்கும் விக்ரமுக்கு கடைசி பிரம்மாண்டமான வெற்றி படம்னா எல்லாரும் அன்னியன் தான் சொன்னாங்க. ஆனால் இப்போ அதெல்லாம் தாண்டி இப்போ veera dheera sooran வந்து ஒரு முழுமையான வெற்றி படமாக chiyaan விக்ரமுக்கு அமைஞ்சிருக்கு. கலவையான விமர்சனம் வந்தாலும் கூட அந்த படத்தை பெருவாரியான ரசிகர்கள் வந்து நல்லா இருக்கு, படம் சூப்பர், வேற லெவல்னு சொல்லி ஹிட் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த படத்தோட ப்ரொமோஷனுக்காக ஒரு பக்கம் படம் ரிலீஸுக்கு முன்னாடியே ஏகப்பட்ட ப்ரொமோஷன் பண்ணியிருந்தாலும் இப்போ vikram அவர்கள் ஒவ்வொரு ஊர்லேயும் இந்த veera dheera sooran படம் ஓடுற தியேட்டருக்கு போய் ரசிகர்களை நேரடியாக மீட் பண்றாரு. எந்த ஒரு பெரிய ஹீரோவும் இதை செய்யவே மாட்டாங்க. ஆனால் vikram இறங்கி அடிக்கிறாரு. உண்மையாலுமே ரசிகர்கள்ட்ட போய் இந்த படம் எப்படி பிடிச்சிருக்கு, ஏன் பிடிச்சிருக்கு, பிடிச்சிருக்கா இல்லையா, பிடிக்காத விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக கேட்குறாரு. ரொம்ப இறங்கி வந்து பேசுறாரு. இப்போ இதை பார்த்த ரசிகர்கள்லாம் ரொம்ப தெளிவாக மனசுலேருந்து பேசுகிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, சார் உங்களோட நிறைய படம் ஓடியும் இருக்குது, ஓடாமல் இருக்குது. ஆனால் அந்த ஓடாத படத்தில் கூட பார்த்தீங்கன்னா உங்களோட நடிப்பு வந்து சூப்பராக இருக்கும் சார். அதனால தான் நாங்கள் இப்போ வரைக்கும் உங்கள் படம்னா வந்து படம் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்ட vikram ரொம்ப நெகிழ்ந்து போயிட்டாரு. உண்மையாலுமே இதுதாங்க எனக்கு கூஸ் பம்ப்ஸாக இருக்குது, இப்படி வந்து என்னை வந்து பாராட்டுறீங்க, படம் வந்து முன்ன பின்ன இருந்தாலும் என்னுடைய கதாபாத்திரம் என்னுடைய வேலையை நான் சரியாக செஞ்சுருக்கேன், அதனால தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க போது ரொம்பவே நெகிழ்வாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. உண்மையாலுமே அந்த ரசிகர் சொன்னதுதான் நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மை. இதே vikram ஏகப்பட்ட படங்கள் தோல்வி கொடுத்திருந்தாலும் கூட சராசரியாக நடிச்சிருந்தாருன்னா அந்த படங்கள் கண்டுகொள்ளாமல் போயிருக்கும். இன்னும் சொல்ல போனால் விக்ரமோட அடுத்தடுத்த படங்களுக்கு பெருசாக ரசிகர்கள் வந்து ஓப்பனிங்கே கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனால் ஒவ்வொரு முறையும் vikram படம் வரும்போதெல்லாம் இந்த படத்தில் இவர் ஜெயிச்சிடணும் ஜெயிச்சிடணும்னு ரசிகர்களாக ஏங்கியே இருந்தாங்க. அது காரணம் விக்ரமோட அயராத அர்ப்பணிப்பான உழைப்பு தான். ஸோ அந்த உழைப்பு தான் இப்போ veera dheera sooran மெகா ஹிட் படமாக ஆகியிருக்குது. ஸோ அந்த ரசிகர் சொன்னது தான் நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மை. vikram அவர்களுக்கு இனி வந்து மீண்டும் ஒரு பொற்காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறத நம்ம இதுலேருந்து உறுதியாக சொல்லலாம்.